வீட்டுக்குள்ளே தண்ணி போடுதா? தண்ணி வந்து வாரதை வந்து பார்த்து கொண்டிருக்கு நம்ம வீட்டுக்கால. தண்ணி வந்து காக்கி கொண்டு நிற்குது அப்படியே.
பாத்தீங்களா உங்க கூட தண்ணி உங்கால போய் கொண்டு இருக்கேன்.
இஞ்சால பாருங்க, வீட்டுக்குள்ள ஆக்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறேன். இப்போ எவ்வளோ தூரத்துக்கு வருமே நீ?
அப்படி வாரம் தண்ணி அங்கே மட்டும் போ அங்கால வரும் தண்ணி.
அங்கே ரோடு மட்டும் போவோமே, அங்காலையும் போயிடும். இப்போ
கிராமத்திலே எங்களுடைய
நான் உள்ள போவாடா.
உள்ள போக மாட்டீங்க என்ன? இப்போ பள்ளிக்கத்துக்கு இடம் பேருந்து போக போறீங்க.
ஒரு கிழமைக்கு தண்ணி ஊறி எப்படியும் இடுப்பளவு தண்ணி வந்துதான் நிற்கும்.
சின்ன எல்லாம் வந்து வெள்ளங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம ஆக்கள். இப்படி இந்த முதல்ல இந்த மேல் மட்டம் நுனி வரைக்கும் கூட தண்ணி வந்து தண்ணியின் மட்டம் வந்து உயரும்.
கீரிமலை கடல் கொந்தளிக்கே தான் இங்கே தண்ணி கக்கு.
வெள்ளங்களுக்கால வந்து தெரியும் நம்ம என்ன செய்யறது. வேண்டு அப்படி தண்ணிக்கு நீந்திக்க நடக்குது. பாருங்க, வீடுகளுக்கு எப்படி தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி. வணக்கம் உறவுகளே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் ஊரலு என்ற பகுதியில் வந்து நிற்கிறோம். ஊரலு திலீபன் வீதியில் வந்து இருக்கின்ற அந்த ஒரு கிராமம் வந்து பொக்குனை கிராமம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம். அந்த இடத்துக்கு ஏன் வந்து சொல்லி சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இப்போ 2-3 நாளாக வந்து இந்த புயல் மழை வந்து அடிச்சிருந்தது. அதால் அந்த புயல் மழையால் நிறைய பல்வேறு இடங்கள் பிரதேசங்களில் வந்து வெள்ளத்தால் மூழ்கி பல பாதிப்புக்குள்ளாக இருந்தது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம், பொக்குனை கிணறுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஜாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறவ. இது என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு அந்த நிலாவிர கிணறு பெரும்பாலும் அறிஞ்சிருப்பீங்க. ஒரு நீரூற்று தானே அது. அதே மாதிரி ஒரு நீரூற்று வந்து எங்கே இருக்குது. இது வந்து ஒரு வரலாற்று கதைகளும் வந்து இதோட வந்து இருக்குது. அதாவது ராமன் வந்து சீதைக்கு வந்து தண்ணி குத்தி தண்ணி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீக கதைகளும் இருக்குது. இந்த இடத்துல இந்த கிணறு இன்றைய இந்த மழை சூழ்நிலத்தில் வந்து நீர்மட்டம் வந்து உயர்ந்ததால் தண்ணியெல்லாம் வந்து வெளியில் கக்கி கொண்டு இருக்குது. வழமையாக வந்து இதுக்குள்ளே தண்ணி நிற்கும், அந்த குன்றுக்குள்ளே தண்ணி நிற்கும், எப்பயுமே வந்து வற்றாது. அதால் நல்ல தண்ணி. அதால் இந்த பிரதேசத்துலேருந்து வேறு வேறு பிரதேசங்களுக்கு வந்து இந்த நீர்ப்பாசன திணைக்களத்தால் தண்ணியில் எடுத்து வேறு இடத்துக்கும் கொண்டு போகிறோம். அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை.
அதான் கவரேஜ் வந்துட்டு.
இதில் பாருங்க, இந்த நீர்ப்பாசனம் இந்த பைப்லைன் எல்லாம் வந்து செஞ்சுக்கிறேன். இங்கே இருந்து ஒவ்வொரு இடங்களுக்கு வந்து தண்ணி வந்து சப்ளை செஞ்சு கொண்டிருக்கணும். இவிடத்தான் அந்த ஊற்று இருக்குது. இப்போ வந்து தண்ணி நீர்மட்டம் வந்து எல்லாம் கூடி வெளியில் தண்ணி கக்கி கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு அந்த இதை கிணத்தை வந்து பார்க்க இல்லாமல் இருக்குது. இப்போ உங்களுக்கு அங்கே கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் வேண்டாம் காட்டுறேன். இப்போ வந்து சாதாரணமாக இப்போ நார்மலாக இதுக்கு தண்ணி வந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் இன்றைக்கு எப்படி பின்னேரத்துக்கு வந்து இந்த மதுரை அருவாசிகளுக்கெல்லாம் தண்ணி வந்துடும். அதால் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களின் வீடுகள் அதுகளுக்கெல்லாம் வந்து நிறைய தண்ணிகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போவே பாருங்க, இது இரவு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வேற வலிக்கிட்டது. ஆனால் இப்போவே இந்த பிரதேசத்தில் இருக்கிற பெரும்பாலான வீதிகள் எல்லாம் வந்து முழங்காலுக்கு மேலே தண்ணி வந்து வந்துட்டுது. இப்போ இது ஃபுல்லாக காக்கினா அங்கே மட்டும் தண்ணி வரும்.
இங்கே மட்டும் பேருமானே ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது அப்படி?
அந்த பேர்முட்டி அங்கே அங்கே மட்டும் போகணும், போ பள்ளிக்கூடம்.
ஓ.
அங்கே மட்டும் போகும்.
இப்போ இங்கே ஆக்கள் வீடுகள் என்னம்மா நிலைமை? வீடுகள் என்னம்மா நிலவரம்?
வீடு தண்ணி வேணா அங்கே பள்ளிக்கூடம் போகிறோம்.
பள்ளிக்கூடத்து தான் போகிறது. பள்ளிக்கூடத்தில் போய் எல்லாம் இடம்பெயர்ந்து போட்டோமா ஆக்கள்?
ஓ.
என்ன?
பள்ளிக்கூடத்து.
ஆ, வீடுகள்லாம் தண்ணி வந்துட்டேனே.
ஓ.
ஆ, சரி சரி. வந்து நீங்கள் மற்ற இடங்களை பார்க்குறவங்க வந்து வெள்ளை தண்ணியில் வெள்ளம் வந்து மழைக்கு பெஞ்சு வந்திருக்கு தான். ஆனால் இருந்தாலும் கூட இந்த ஊற்றுக்கால இந்த வர தண்ணி தான் வெள்ளை தண்ணியை விட அதிகம். இங்கே பாருங்க, இதில் இப்போ இதில் வந்து நல்ல தண்ணி தான் இப்போ இதுக்கால வெளியில் வந்து கக்கி கொண்டு இருக்குது. அந்த ஊற்றுக்கால இருந்து வெளியில் தண்ணி வந்து கொண்டே இருக்குது. இங்க பாருங்க, சின்னாக்கள் எல்லாம் வந்து இதில் பார்க்குறது வந்திருக்கணும்.
முதல்ல போ. அப்போ பேஞ்ச ஆக்கள் போய் வர.
போயில அது ஆ இடம் பெய்ஞ்சிட்டு வரும் புல்லா இங்கே விட மாட்டோம்.
மகள் மடத்துக்கு வருமானே?
ஓ, இங்கே ஆக்கள் இல்லை என்ன ஒருத்தர்?
உங்கள்கிட்ட பள்ளிக்கூடத்துக்கு போடணும்.
ஆ.
பள்ளிக்கூடம்.
ஆ, அங்கே இல்லை தங்கி தங்கி நிற்கணும்.
ஓ.
ஆ, சாப்பாடு எல்லாம் வந்து என்ன ஆக்கள் குடிக்கணுமா இல்லை அடிக்கணுமா? ஆ ஆ. மழையோ பொய்யலோ என்ன வந்தாலும் நீங்கள் வெளியே போடுறதா இல்லை என்ன?
எங்க அம்மா பயணம் வெள்ளத்துக்கால பள்ளிக்கூடத்துக்கு போக போறீங்களா? இப்போ உதுக்காலவே தாழ போறீங்க. என்னம்மா வீட்டு நிலவரம் எல்லாம்?
வெள்ளம் முற்றத்துக்கு வந்துட்டு என் வீட்டுக்கு ஏறல.
முத்தத்துக்கு வந்துட்டேனே. இப்போ இது என்னம்மா இந்த இதுக்கு என்ன பேர் இதுக்கு இந்த இடத்துக்கு?
ஏமா.
யா.
ஏமா, இதுதான் இந்த இது தண்ணி கட்டுறேன்.
கக்குறது என்ன? இப்போ தண்ணி வந்து கக்கி கொண்டு நிக்குது அப்படியே.
பாத்துங்களா, உங்க கூட தண்ணி உங்கால போய் கொண்டு இருக்கு. அதான்
உங்க வீடு என்ன நிலவரம் இப்போ?
அந்த முன் வீடு ரெண்டு.
எல்லாம் உள்ளுக்கு தண்ணி வந்துட்டேன்.
ஆ?
உள்ளுக்கெல்லாம் தண்ணி வந்துட்டேன்.
உள்ளுக்கு வந்துட்டு முற்றத்துக்கு வந்துட்டு இன்னும் உள்ளுக்கு வரையில.
ஆ, உள்ளுக்கு வேற இல்லை. இப்போ என்ன இப்போ வெளியில தண்ணி இப்போ வீட்டுக்கால வந்து கொண்டே நிக்குது.
ஓ.
அப்போ என்ன கொஞ்ச இதில் வந்துருப்பேன் நான் வீட்டு.
ஆ, வீட்டுக்கு வந்துட்டு.
அப்போ கவனமாக போங்க, வெள்ளங்களுக்கு எல்லாம் விழுந்து உழம்ப போறீங்க.
பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் தானே.
ஆ, அப்போ பள்ளிக்கூடத்துக்கு இடம் பெயர்ந்து போக போறீங்க. ஆ, கவனமாக போங்க.
உங்க இருக்கே.
மழை பெய்துன்னு சொன்னா மதரா வரும்.
ஓ.
இப்போ தொடர்ந்து பெய்துன்னு சொன்னா மழை வரும்.
என்ன சாப்பாடு மழையெல்லாம்?
அதானே. இப்போ இங்கேருந்து தண்ணி இப்போ எங்கே எங்கே எல்லாம் போகுது வேறு வேறு இடங்களுக்கு?
உங்களால போகும்.
இல்லை, இந்த இதுக்குள்ள இப்போ நீர்ப்பாசன திட்டம் ஒன்று செஞ்சிருக்கிறோமല്ലോ, பைப் லைன் எல்லாம் போட்டு.
இது வந்து சுண்ணாம்பு போகுது.
ஓ.
கந்தரோட.
ஓ.
கந்தரோட போய் உங்களை காரணவர் அங்காலெல்லாம் சப்ளை பண்ணு.
தண்ணி இருந்து நல்ல வண்டி போகுது. அப்போ இப்போ முட்டிச்சேன்னு சொல்லி சொன்னா இப்போ தண்ணி போகாது.
போவார்.
நல்ல வண்டி வேறு எடுக்கல அதானே?
எடுக்கல, அது மோட்டர் நாங்கள் தண்ணி ஓடும்.
ஆ, மோட்டர்கள் எல்லாம் தான் இருக்குது. அவங்க எல்லாம் சாமான்கள் எல்லாம் தண்ணிகளை மிதக்குது.
ஆனால் எவ்வளோத்துக்கு வந்தால் அங்கே தான் தண்ணி வந்துடும் அங்கே.
அதானே. இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ நல்ல க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நல்ல வீட்டுக்கால தண்ணி அவ்வளோத்துக்கு வந்து கொண்டு இருக்கு. பாருங்க, இந்த பிரதேசம் வந்து மக்கள் எல்லாம் வந்து விடிய ஒழும்பி இப்போ கடையில் அதில் போகணும் போல் இந்த பாதையில் வரையினம். அதோட இந்த நீர் ஊற்று கக்கிற மந்தாக்கள் பார்த்து கொண்டும் போயினோம். இப்போ இஞ்சி நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த நீர் ஊற்றை வந்து காட்ட போகிறேன்.
இந்த இதில் சின்ன கேணி மாதிரி கட்டியிருக்கும் தானே, அதுக்குள்ள வந்து பெரிய ஒரு கிடங்கு மாதிரி இருக்கும். நீங்கள் நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்கணை நீரூற்றுன்னு சொல்லி அதுன்ற உங்களுக்கு தோட்டம் தெரியும். இப்போ தண்ணி மூட்டி இருக்கிறால தெரியல, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த அதுக்கால வந்து பாருங்க, தண்ணி இப்போ வெளியில் வந்து ஒன்று இருக்கு பாருங்க. ஆக்கள் தம்பி விழமாட்டீங்களா அதில் இருந்த? ஆ கவனம். தண்ணி வந்து வாரதை வந்து பார்த்து கொண்டிருக்கு நம்ம வீட்டுக்கால. இப்போ பாருங்க, மதுரைன்ற எந்த மட்டத்துக்கு தண்ணி வந்துட்டேன்னு சொல்லி. ஆனால் இப்போ அதிகமாக தண்ணி வேணும்னு சொன்னால் இப்படி இந்த மதுரைன்ற இந்த மேல் மட்டம் நுனி வரைக்கும் கூட தண்ணி வந்து தண்ணியின் மட்டம் வந்து உயரும். பாருங்க, இவ்வளோ தண்ணி நல்ல க்ளீனான தண்ணியாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நல்ல நீ இப்படி நல்ல தண்ணியாக வந்து ஒன்று ஊற்றால இதுதான் ஊற்று. இந்த நல்ல தண்ணி என்றால இதுக்குள்ள இந்த நீர்ப்பாசன திணைக்களம் வந்து எல்லாம் பைப் லைனிங் எல்லாம் செஞ்சு அதோட இந்த ஊற்றுக்கு இருந்து மடுக்கினும் அதோட எக்ஸ்ட்ராவாக வந்து 4-5 கிணறுகள் வந்து பெரிய கிணறுகள் அடிச்சு குழாய் கிணறுகள் மாதிரி பெருசாக அடிச்சு பாருங்க, இதில் அடித்து தண்ணி வந்து எடுக்கணும். இந்த பிரதேசமே வந்து ஃபுல்லாக எல்லாம் தண்ணியால் வந்து மூழ்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள வேண்டிய இருக்கிற சாமான்கள், இந்த வேலைக்கு தேவையான சாமான்கள்ல இருந்து பைப்புகள் எல்லாம் வந்து தண்ணிக்கு அப்படியே மூழ்கி போய் தான் இருக்குது. ஊரில் தான் என்ன மாதிரி இப்போ நிலவரம்? வீடு உங்களோட வீடுகள் எல்லாம்
ஊர்ல தண்ணி வந்துட்டு நாங்கள் ஒழும்பில் இருக்கிறோம்.
குழம்பு இருக்கிறீங்க. எங்கே ஏன் வந்த நீங்கள் இப்போ இங்கே? இப்போ யாமா பார்க்க வந்து நீங்கள் அப்போ இப்படி அந்த குழிக்குள்ள போறீங்களோ தெரியாது,
நாங்கள் உள்ள போவாடா.
உள்ள போக மாட்டீங்க. இப்போ வேற வேற தண்ணி மட்டும் கூடிக்கொண்டே வருது இல்லை?
ஓமா, அப்படி வாரம் தண்ணி அங்கே மட்டும் போ அங்கால வரும் தண்ணி.
இப்போ எவ்வளோ தூரத்துக்கு வருமே? நீ அங்கே ரோடு மட்டும் போவோமே, அங்காலையும் வரும். இப்போ உள்ளுக்கெல்லாம் என்ன
உங்களுக்கெல்லாம் இது இதால எல்லாம் வந்து
ஒலிம்பிட்ட மாக்கள்.
நிசா புயலுக்கு வந்து தண்ணி வந்து இந்த அந்த
இப்ப தண்ணி வந்து கொண்டு
மட்டம் இருக்குல்ல, அந்த மட்டத்துல இருந்த தண்ணி.
ஓ, நிசாப்பியெல்லாம் கக்கினே இல்லை இது.
ஓ, நிசா புயலுக்கு காக்கி ஒரு தனியாக இந்த வீடெல்லாம் நான் எல்லாம் மேலே கூரையில் தண்ணி.
இங்க இதுக்கு அந்த ரோட்
இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் உங்களுக்கு மழை பெஞ்ச வெள்ளம் ஒரு பக்கம், இப்போ இதுன்ற தண்ணியும் வெளியில வாரதால இப்போ ஊர் ஃபுல்லாக நீ வெள்ளமாக தான் இருக்குமே, தண்ணி வந்து கொண்டே இருக்குமே, நிற்காது.
ஓ, வெள்ளமாக தானே இருக்கு வந்துட்டு இருக்கு. அது இது காட்டி சென்றால் தண்ணி இங்கே பழமையாக நடக்கும்.
அந்த ரோட்டை தாண்டி நாங்கள் போவோம்.
85ஆம் ஆண்டு வந்தது, அப்புறம் இந்த நிசா புயலுக்கு வந்தது, போன வருஷம் வந்து
போன வருஷம் வந்தது இல்லைண்ணே,
ஒவ்வொரு வருஷம் வருமானே
ஒவ்வொரு வருஷம் வருது.
இப்போ கிட்ட கிட்ட தான் எங்களுக்கு தெரியுதுன்னா கிட்ட கிட்ட வருஷங்கள்ல வந்து
ம்.
இங்க பாருங்க, டக்குனு வந்துட்டு தண்ணி
முந்தியெல்லாம் மட்டும் 10 வருஷம் 9 வருஷத்துக்கு தான் வரும்.
அப்போ இதால நீ இப்போ தண்ணி வருதுண்டைக்குள்ள இதுல இருந்து எதன் பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கைகள் செய்யலையா?
இல்லை, அது நீ கனங்களுக்கு பள்ளிக்கூடம் வழியே போடும்.
ஆ
பள்ளிக்கூடம் போடுவோம்.
பள்ளிக்கூடங்களுக்கு தான் கூடுதலாக போகிறோம். மற்ற அது கொஞ்சம் அங்கால புட்டி.
ஓ
அங்க
இப்போ இதுக்குள்ள உள்ள ஆக்கள் அங்கே சொந்தக்காரர் இருந்தால் இணைஞ்சனம் இருந்தால் அந்த அந்த புட்டிக்கு போயிடும்.
சரி.
இப்போ இதில் வந்து பாருங்க, கோயில் வந்து ஒரு கோயில் ஒன்று இப்போ தண்ணிக்குள்ள வந்து நிற்கிது. அதோட இந்த பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் இப்போ எல்லாம் வந்து பள்ளிக்கங்களுக்கு வந்து இடம் பெயர்ந்து போட்டணும். அதில் ஊரில் கணேசான்ற ஒரு வித்தியாசாலை ஒன்று இருக்குது. அதில் பள்ளிக்கம் ஒன்று, அந்த பள்ளிக்கங்களுக்கு வந்து ஆட்கள் போட்டினம். ஒரு சில பேர் வந்து இந்த இடங்களில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதோட ஒரு சில பேர் வந்து வேறு வேறு வெளியில் இடங்கள்லேருந்து இந்த இடங்களை பார்க்குறதுக்கும் பெரியணும். இந்த இதில் கக்குறது இதுகளை வந்து புதுசுதான ஆட்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கும் பெரியணும். ஆனால் ஒரு சில பேர் இதால் பாதிக்கப்பட்டு இடங்கள் தங்களுடைய வீடுகளை விட்டும் போய் கொண்டிருக்கணும். வாங்க இப்படி எஞ்சால போயிட்டு பார்ப்போம். இந்த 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 ஊற்று வந்து கக்குறதால வேறு என்னென்ன மாதிரியான நிலவரம் இந்த பிரதேசத்தில் இருக்குன்னு சொல்லி. கோயிலுண்ட எல்லாமே ஒரு பக்கம் வெள்ளத்தின் பிரச்சனை உண்டு. ஆனால் இது வந்து வெள்ள தண்ணியோட இப்போ ஊற்றுக்கால இந்த தண்ணி அது சும்மா சாதாரணமாக காக்கினாலும் பரவாயில்ல, அப்படி தண்ணி வந்து கொண்டு நிற்கிது. அப்படி ஆட்டால் வந்த மாதிரி இந்த சின்ன ஆக்களும் எல்லாம் வந்து நிற்கணும் பார்க்குறது. இதுன்ற வரலாறு வந்து சொல்லிட்டு தானே ஆக்கள் இந்த ஊருக்குள்ள என்ன சொல்ற இந்த வரலாறு அண்ணா?
இது ராமர் வில்லுண்டி தண்ணி குடிச்ச இடம் தான் சொல்றது.
அதான் என்ன, ராமர் வந்து வில்லோடி தண்ணி குடிச்சு
இருந்து வந்து இங்க வில்லுண்டி தண்ணி குடிக்கிட்டு
அதான் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. உங்களுக்கு என்ன இதை பற்றி கதை தெரியும்?
அதான் எங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
அது
ஓ, இந்த ராமன் மில்லுண்டி தண்ணி குடிச்சாலும் மற்றது இதில் பெரிய காற்று.
இப்போ இது முந்தி இப்போ எல்லாம் மதில் எல்லாம் கட்டி இருக்குது, இந்த நீர்ப்பாசனம் இதெல்லாம் செய்யணும் தானே. ஆனால் முந்தி உங்க இந்த பழைய காலத்துல எப்படி இருந்தது இந்த இடங்கள்?
அது இல்லாம இல்ல,
இப்படி ஓப்பனாக இருந்தது.
ஓ, இதெல்லாம் மொழி அப்படி
ஓப்பனா கட்டில்ல கட்டில்ல
டூர் ஆக்கள் வந்து பார்க்குறது.
முந்தி மதில் எல்லாம் இல்லை.
இல்ல, மலர் இல்ல, அப்படி ஓப்பனா இருந்தது.
இப்ப தண்ணி சப்ளை இங்க இருந்து வேற இடத்துக்கு தண்ணி போகுது.
ஓ,
இங்க
தண்ணி
ஆ,
தண்ணியெல்லாம் போனது ஒரு இடங்களுக்கு.
முந்தியும் போனதா?
தண்ணி இப்ப தண்ணி எடுத்து வந்தது என்ன
இதே இது இந்த இதுல இது என்ன தொட்டி அங்க கிடக்கு ஒரு தொட்டி ஒன்று,
ஒன்று கூட.
முந்தி தோட்டத்துல
அதுக்கு தண்ணி கொடுத்து அப்படியே சப்ளை செய்யலாம்.
ஆ, அந்த வயலுக்கு அங்கே நடக்கிற தொட்டியானே?
தண்ணி போகும். அந்த ஐநூறு தொட்டி ஒன்று இருக்கு.
ஓ, பெரிய காத்தாடி, பெரிய காத்தாடி எல்லாம்
ஓ
அப்ப காத்தாடி வச்சா அப்ப தண்ணி அங்க போகணும்.
தண்ணி அடிக்க குடு அடிச்சது தோட்டங்களுக்கெல்லாம்.
போய் பேருந்து இப்ப அரசாங்கம் இந்த மாதிரி எல்லாம் இல்லை.
13ஆம் ஆண்டுல இருந்து அப்படியே வெட்ட வழியான
ஓ ஓ
ஓ, வெட்ட வழிதான்.
ஸ்கூல் பிள்ளைகள் வந்து பாக்குறது,
இப்பதான்
பார்க்கலாம்
நாங்கெல்லாம் வந்து பார்க்கலாம்.
அந்த வந்தா இடம்பெயர்ந்து வந்தா போல மகள் கட்டி உங்களை தண்ணி சப்ளை பண்ணி
முந்தி மயிலடி ரெண்டாயிரம் ஆண்டு பிறகு இந்த மயிலடத்தை
இப்ப தண்ணி சப்ளை
மகள் கட்டி உங்களை
மதில்.
இல்ல, அந்த அளவு தண்ணி சப்ளை அங்க
இப்போ இது ஆக்களை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறீங்களா உள்ள?
ரெண்டு
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இல்லை இல்லை, பள்ளிக்கு பிள்ளைகள் வந்தால் இல்லை கதவுலாம் பூட்டிக்கிறாக்கு
வாட்ச நிக்கிறேன்,
இல்ல இல்ல, மழை
வாச்சரா
வாட்செல்லாம் நிக்கிறேன், பார்க்கலாம்.
இல்லாம.
மழையில நேரம் வந்தா பார்க்கலாம்.
வந்தால் பார்க்கலாம். இதுதான் இந்த ஊற்றுக்கு போகின்ற பாதை. இப்பத்திய பாதை வந்து இதுதான். எல்லாம் பாதையெல்லாம் பூட்டி இருக்கணும். உங்களுக்கு வாச்சர் நிற்கிறவே வாச்சர் இருக்கிற இங்கே பாருங்க, ஒரு அவங்களோட ரொலி ஒன்று அப்படியே தண்ணி கம்மி நீந்திக்கணும் நடக்குது. ரொலியே பாருங்க, போட் மாதிரி நிற்குது. லொரி லொரி உங்களோட ரோலி தண்ணி டேங்க். ஆ, இல்லை நீர்மட்டங்கள் கூடிட்டானே.
நீர் மட்டும்
இந்த இதெல்லாம் நல்ல தண்ணியாக வந்து ஒன்று இருக்குது தானே.
சுடு இஞ்சாலே குளிரும், அதுக்குள்ள சுடு.
ஓ, சுடு தானே, ஊற்றுக்கால வார வழியாக சுடுது
அங்க அந்த புல்கடி தண்ணியெல்லாம் சுடு.
பாருங்க. அப்படி இந்த பொக்கணை கிராமத்தின் நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறோம்.
கூடுதலான வறுமையானாக்கள்லாம் இருக்கு.
இஞ்சி பாருங்களேன், தண்ணி ரோட்டால் ஓடிக்கொண்டு நிற்குதானே.
அந்த தண்ணி தான் இங்கே போகுது.
இது இப்படி எங்கே போகுது?
இது அங்கே குளம் இருக்குது, அந்த குளத்துல ஃபுல்லாக நிறமும்.
இப்போ குளமெல்லாம் நிரம்பி இருக்கும். இஞ்சி வேறும்.
இது வீடு, இந்த ரெண்டு வீடு இருக்குது.
இது அம்மா வீடு. அப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இப்போ நீங்கள் ஒழும்போணும் போட உங்கள் ஆக்களை நீந்தி கொண்டு நிற்கிறீங்க இதுக்குள்ள.
அங்க சின்னாக்கள் மகண்ட வீடு அங்கால.
அது கிணறு தண்ணி வருது அங்கே.
ஆ தெரிஞ்ச ஆக்களை
மகண்ட வீடு, மகண்ட பிள்ளைகள்.
ஆ பார்க்கலாமே.
ஏய்
இங்கே பாருங்க ஊர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஊரில் ஒரு ரோட்டில் நிற்கிறேன். ரோட்டில் எல்லாமே வந்து தண்ணி எல்லாம் வந்து இப்படி நிற்கணும் வேறு. பாருங்க இந்த கிராமத்தில் வந்து இப்போ எப்படி வந்து ஊர்களுக்கெல்லாம் வெள்ளங்கள் வந்து போயிருக்குன்னு சொல்லி. பெரும்பாலான வீடுகள் வந்து ஆக்களே இல்லை. இங்கே பாருங்க வீட்டின் முத்தம் வந்து இப்படி கடல் மேலே நிற்குது. இங்கே பாருங்க வீட்டு எல்லாமே. இஞ்சால பாருங்க வீட்டுக்குள்ள ஆக்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறோம். ஊருன்ற வீதியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து படகு என்ன படகு மூலம் தான் பெரோடும் போடாது. இஞ்சால ஏன்னா தண்ணியெல்லாம் கிணத்தின மட்டங்கள்லாம் வந்து கூடிட்டுது. முறை விட தண்ணியா தம்பி? பாருங்க வீடுகளுக்கு எப்படி தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி. ஊர் பொடியெல்லாம் வந்து இப்போ இப்படி வெள்ளங்களுக்கால வந்து தெரியும் என்ன செய்கிறது. வெள்ளங்கள் வேலையெல்லாம் இல்லை போடாது. தம்பி என்ன பான் குடிக்கணும் வந்தீங்க போடாங்கண்ணே என்ன சாமி வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த யாமா பொக்கணைன்னு சொல்லி அது கக்கி கொண்டு இருக்குதாம். அது பழமையாக என்ன நடக்கிறதோ?
ஓ, நிசா புயலுக்கு பிறகு பிடிச்சேன்.
முதல் அதுக்கு முதல் இப்படி இல்லை, இப்படி தண்ணியெல்லாம் கக்கி வார இல்லை.
அதுக்கு முதல்ல இப்படி இல்லை. இல்லை இல்லை,
அந்த இதுக்கு ஒரு வரலாறுன்னு சொல்கிறது தானே இந்த கிணத்துக்கு, அந்த ஊற்றுக்கு.
அதுக்கு ஒரு வீட்டு வரலாறு இருக்குதான்.
அந்த வரலாறு சொல்லுவீங்களா?
அந்த வரலாறை சொல்றதுக்கு சாமி வடிவான அத்தியாயம் தெரியணும். அது வந்து இது கீரிமலைக்கும் இங்கேயும் தொடர்பு இருக்கு அந்த ஜாமா குண்டால.
அதில் ஆ
அது கீரிமலை கடல் கொந்தளிக்கே தான் இங்கே தண்ணி கக்குறது.
காக்குறது என்ன
அந்த நிசா புயலுக்கு பிறகு அது என்னமோ அந்த இது உடப்பட்ட மாதிரி தண்ணி வந்து கொண்டே இருக்கு. வருஷம் வருஷம் வருது.
இப்போ வருது என்ன?
ஓ, போன வருஷம் இடுப்பளவு தண்ணி கண்டு நாங்கள்
போன வருஷம் வந்திருந்தது என்ன?
இது என்ன இயற்கையா தோன்றுன குன்றா இல்லை அதுக்கு?
ஓ, இது இயற்கையா தோணுது.
மற்ற அந்த ராமன்ற கதையும் ஒன்று இருக்குல்ல,
ராமற்ற கதை இருக்கு. அவர் வந்து வில்லோண்டி நின்று தண்ணி குடிச்ச இடம்.
நீங்கள் இப்போ கீழே நிலத்தடி இந்த நீரோட்டங்களால் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறது.
அல்ல, தொடர்பு இருக்கு. கீரிமலைக்கும் இது தொடர்பு.
ஆனால் இப்போ இங்கே இதால் வார ஃபுல்லாக நல்ல தண்ணி தானே வார தானே?
கடல் தண்ணி தானே வருது. கடல் தண்ணி தான் வருது, ஆனால் உப்பு இல்லை.
உப்பு இல்லைண்ணே. ஆனால் நல்ல தண்ணியே தானே வார அந்த?
நல்ல தண்ணியாக தான் வருது.
அதான் அதான். இப்போ என்ன மாதிரி இப்போ நீ மழைன்னு சொன்னா உங்களோட நிலவரங்கள் எப்படி?
நிலவரம் எங்க சாமி, ஒரு எப்படியும் ஒரு கிழமைக்கு தண்ணி ஊறி எப்படியும் இடுப்பளவு தண்ணி வந்து தான் நிற்கும், இறங்கும்.
அப்போ அதுக்கு நீங்கள் எல்லாம் தயாராகிட்டீங்களா?
நாங்கள் கொம்பெனிக்காரர் சாமான்களை ஏற்றி வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டோம்.
ஆ.
நாங்கள் எங்கே போகிறது? மகள்கிட்ட வீட்டை கொண்டு சாமானை ஏற்றி போட்டு இருக்கிறோம் சாமி வீட்டுக்கு. ஏன்னா வீட்டுக்கு தண்ணி வரையில எனக்கு.
ஆ.
இன்றைய பின்னேரத்துக்குள்ள எப்படி
இப்போ தண்ணியெல்லாம் கக்கி கொண்டு இருக்குது, வந்து கொண்டே இருக்குது. எவ்வளோ தண்ணி?
தண்ணி தள்ளி கொண்டு இங்கே கிளாக்கணத்தால பார்த்தா தெரியும் எங்களுக்கு.
ஓ அதானே. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் தயாராகணும் டாக்குன்னு.
அதுக்கேற்ற மாதிரி என்ன சாமி தயாராகிறது, இங்கனேக்கே இருக்கணும். இல்லாட்டி நான் வீடு வாசல் இருக்கிற
அப்போ ஊரில் ஆட்கள் இப்போ வேலைகள் தொழில்கள் என்ன மாதிரி போயினமோ?
சனம் அவங்க தூர தொழில இருக்கிறவ போவினம், இதுல இருக்கிறவ கொஞ்சம் பேர் பள்ளிக்கூடம் போயினம்.
கிராமத்தின் ஒரு பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு விளையாட்டு மைதானம், கடல் மாதிரி நிற்குது. அதோட இங்கே ஒரு இந்த பிரதேசத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இந்தியாவில் இந்த இந்த நிலப்பரப்புக்கும் இந்த நிலப்பரப்புக்கும் வந்து சரியான வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இது வந்து சரியான உயரம் இங்கால. இது வந்து மொண்டி அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறோம். ஏன்டா உயரமான பகுதின்றபடியாக அவையில் மொண்டி என்று சொல்கிறவ. இப்போ இந்த இடங்களில் தண்ணி எல்லாம் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஆட்கள் தங்கள் இங்கே இருக்கிற ஆட்கள்ன்ற வீடுகளுக்கு வந்து இருப்பினம். அதோட பெரும்பாலான ஆட்கள் பள்ளிக்கூடங்கள் அதுகளையும் இருப்பினம். இந்த உயரமான பகுதிக்கும் பெரியனம். இதுக்கு வந்து இந்த மழை பெஞ்சாலோ என்ன இது வந்தாலும் வரலாறுல தண்ணியே வந்த இல்லைன்னு சொல்லலாம் இந்த பகுதிக்கு. பாருங்க எவ்வளோ உயரமான பகுதி என்று. இது வந்து உயரமான பகுதி, இதுக்கு வந்து தண்ணி வராது. பாருங்க வந்து ഇവിടെ மட்டும் தண்ணியெல்லாம் வந்திருக்கு. ஆனால் இதுக்குள்ள ஒரு சொட்டு வெள்ளங்களோ தண்ணிகளோ இல்லை. பட் இந்த இந்த இதில் ஒரு தொட்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த காலத்தில் இந்த யாமா நீரூற்றுக்கு தானே, இந்த பொக்கண நீரூற்றால் தண்ணி வந்து வரத்துக்கு இந்த தொட்டிக்கு சேகரிக்கப்பட்டு வேறு வேறு இடங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுறவையா முந்தி. இப்போ எல்லாம் வந்து எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் இப்போ பயன்பாட்டில் இல்லை. சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து வெள்ளங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம ஆட்களுக்கு. என்ன வீட்டுக்குள்ளே தண்ணி போடுதா? கிட்ட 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 நிற்குதா? சரி சரி சரி. ஆ உங்க ஆ நாங்கள் அப்படியே சுற்றி கண்டு திருப்பியும் அந்த நீர் ஊற்று இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் முதல் போய்க்கில் இருந்த தண்ணியை விட இப்போ வந்து நீர் மட்டம் வந்து கூடிட்டுது. இந்த இங்காலையெல்லாம் தண்ணியெல்லாம் கூட வந்துட்டுது. ஏன்னா போய்க்கில் எங்களுக்கு தெரியும் தானே. ஆனால் அதோட தண்ணியெல்லாம் வந்து போய்க்கு வெள்ளை இந்த ஊற்ற தண்ணியாக இருந்தது, இப்போ எல்லாம் நல்ல வெள்ளை தண்ணியாக வந்துட்டுது. ஏன்டா வீட்டுக்கு வந்து நல்ல தண்ணி தானே வந்து கொண்டு இருக்குது. இப்போ அதால் எல்லாம் வெள்ளை தண்ணியாக இருக்குது. ஆக்கள் மதில்களுக்கு மேலே ஏறிண்டு பார்க்கணும். விட நாங்கள் போய்க்கு இருந்ததை விட இப்போ தண்ணி அப்படி ஆற்ற ஆறுகளால் வார மாதிரி வந்து கொண்டு இருக்குது. நல்ல தண்ணி ஊற்றால.
உள்ளுக்கு எல்லாமே சும்மா நல்ல தண்ணி ஆயிடுது. நல்லா நீட்டாக இருக்குது தண்ணி. என்ன உள்ளுக்கு மழைக்கு வெள்ளம் பண்ணுறது, அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் இப்படி நல்ல தண்ணி இப்படி தள்ளிக்கணும் வந்து வாரம் எல்லாம் அப்படியே கண்ணாடி மாதிரி வரும் தண்ணி வேறு.
வெறுமனே நினைக்கிற எல்லாம் அப்படியே மேனேஜ் பண்ண தெரியும்.
ஆ.
வாங்க வாங்க. கிராமத்தில், வயல்வெளியான கிராமத்திலே எங்களுடைய கிரவுண்டுக்கு அருகாமையிலே இப்படி ஒரு ஊரல் கிராம சம்பவம் நடந்துள்ள யாமாக கிரவுண்ட் ஐயா அம்புட்டே ஆட்டையை போட்டுட்டாங்களே ஒரு நேரத்துல.
வயலை
இது என்ன இதுதான் வெள்ளக்காரன்
காக்கு நல்ல.